ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பூ மாலை தொடுக்கணும்னு ஆசையா? உடனே முல்லைப்பூலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கற்றுக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, எவ்வளோ லென்த்து நூல் வேணுமோ அதை லெஃப்ட் சைடு விட்டுட்டு மேலே 3 பூ கீழே 3 பூ நூலோட சென்டர் பகுதியில் வச்சு கட்டியிருக்கோம். கீழே ஒரு சுற்றி சுற்றி நாட் போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை அப்படியே பேக் சைடு வந்து திருப்பிக்கணும். சரிங்களா? அப்படியே பேக் சைடு திருப்பிட்டு லெஃப்ட் சைடில் இருக்க நூலை நம்மளோட ஆள்காட்டி விரலில் வச்சு, இப்போ நான் 3 பூ மட்டும் எடுத்திருக்கேன். 3 முல்லை பூ எடுத்து அதோட காம்பை மட்டும் அந்த நூல் மேலே வச்சு மேலேருந்து கீழே ஒரு சுற்று சுற்றி முதல்ல இருக்க பூக்கும் இப்போ வச்சு கட்டணும் இல்லையா, அந்த பூ காம்புக்கு இடையிலையும் கொண்டு வந்துடணும். சரிங்களா? இப்போ அடுத்த பூ இதே மாதிரி வச்சுருக்கேன். வச்சு சுற்றி சுற்றி 2 பூ காம்புக்கு இடையில கொண்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ திரும்ப ஸ்லோ பண்ணி காட்டுற பாருங்கள். 3 பூ வந்து எடுத்து வைக்க போகிறேன். அந்த நூல் மேலே வச்சுட்டு அப்படியே மேலே ஒரு சுற்று சுற்றி முதல்ல வச்சுருக்க பூக்காம்புக்கும் இப்போ வச்சுருக்க பூக்காம்புக்கும் இடையிலையும் வந்து கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு லைட்டாக அந்த பூ வந்து தள்ளி விட்டுட்டு தள்ளி வச்சுக்கணும். தள்ளிட்டு அடுத்த பூக்காம்பு வைக்கணும். அடுத்த 3 பூக்காம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் ஒரு சுற்று சுற்றி 2 பூ காம்புக்கு இடையில கொண்டு வந்திருக்கேன். அதே தான் திரும்ப பண்ணுற பாருங்கள். 3 பூ எடுத்து வச்சுருக்கேன். மேலேருந்து கீழே சுற்றி முதல்ல வச்சுருக்க பூ காம்புக்கு இடையிலையும் ரெண்டாவது வச்சுருக்க பூ காம்புக்கு இடையில கொண்டு வந்தாச்சு. இப்படி சுற்றி எடுத்துருக்கேன் பாருங்கள். சுற்றி எடுத்து முதல் பூக்காம்புக்கு இடையிலையும் இப்போ வச்சுருக்க பூக்காம்புக்கு இடையில நூலை கொண்டு வந்தாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து என்ன பண்ணணும்னா, எவ்வளோ உங்களுக்கு பூ மாலை தேவையோ அவ்வளோ வந்து கட்டி முடித்த பின்னாடி 2 நூலையும் வந்து நம்ம நாட் போட போகிறோம். நாட் எதுக்கு போடுறோன்னா, பூ வந்து கலண்டு விழாமல் இருக்கிறதுக்கு. எப்போயுமே லெஃப்ட் சைடு இருக்க நூலை வந்து டைட்டாக தான் பிடிச்சிக்கணும். லூஸாக நம்ம கை வச்சுருந்தோன்னா வந்துகிட்டே வரும். சரிங்களா? 2 நூலையும் நாட் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நெருக்கமாக வந்து வந்திருக்குன்னு. இது மழை தான் இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you.